வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு.
புக் செய்த ஐந்து நிமிடத்தில் ஆட்டோ அல்லது ரூபாய் ஐம்பது பெறுங்கள் என விளம்பரம் செய்த ராபிடோ நிறுவனத்திற்கு ரூபாய் பத்து லட்சம் அபராதம் விதித்தது மத்திய நுகர்வோர் பாதுகாப்பு ஆணையம். தவறான மற்றும் நியாயமற்ற வர்த்தக நடைமுறை என்பதால் அபராதம் விதிக்கப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. புதுமண பெண் ரிதன்யா தற்கொலை வழக்கில் அவரது கணவர், மாமனார், மாமியார் மூவருக்கும் நிபந்தனை ஜாமீன். கணவர் கவின்குமார், மாமனார் ஈஸ்வரமூர்த்தி, மாமியார் சித்ரா தேவி மூவரும் காலை மாலை போலீசில் ஆஜராகி கையெழுத்திட உயர்நீதிமன்றம் நிபந்தனை. இந்தியாவில் ஒரு லட்சம் தபால்காரர்களுக்கு மியூச்சுவல் ஃபண்ட் தொடர்பான பயிற்சி அளித்து அதில் பொதுமக்களை சேர்க்க நடவடிக்கை எடுக்கப்பட உள்ளது. பயிற்சி பெறும் தபால்காரர்கள் மியூச்சுவல் ஃபண்ட் விநியோகஸ்தர்கள் என்று அழைக்கப்படுவர். பீகார், ஆந்திரா, ஒடிஷா, மேகாலயா ஆகிய நான்கு மாநிலங்களில் முதல் கட்டமாக இத்திட்டம் அமல் செய்யப்படும். அமெரிக்காவிடமிருந்து பல்வேறு அழுத்தங்கள், தடைகள் இருந்த போதிலும் இந்தியாவுக்கான கச்சா எண்ணெய் விநியோகம் ஐந்து விழுக்காடு தள்ளுபடியில் தொடரும் என இந்தியாவுக்கான ரஷ்ய துணை வர்த்தக பிரதிநிதி எவ்ஜெனி கிரிவா அறிவிப்பு. அமெரிக்காவின் அழுத்தங்களுக்கு மத்தியிலும் இந்தியா ரஷ்யா எரிசக்தி ஒத்துழைப்பு தொடரும் என ரஷ்ய துணை தூதரக தலைவர் ரோமன் பாபுஷ்கின் உறுதி. இருபத்தி எட்டு துணைக்கோள்கள் கொண்ட யுரேனஸை மேலும் ஒரு துணைக்கோள் சுற்றி வருவதை கண்டறிந்துள்ளது ஜேம்ஸ் வெப் விண்வெளி தொலைநோக்கி. எனினும் இதற்கு இன்னும் பெயரிடப்படவில்லை. நாசா மற்றும் கனடா விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனம் இணைந்து இந்த தொலைநோக்கியை விண்ணில் செலுத்தியிருந்தது. சீனாவில் கடல் கன்னி போல் உடையணிந்து தண்ணீருக்குள் அழகாக நீந்தி குழந்தைகள், பெண்கள் என அனைவரின் கவனத்தையும் ஈர்த்துள்ளார் இருபத்தி இரண்டு வயதான ஜியோ சோங்கி. நீதிபதி அல்லது அமைச்சரின் மகன் சிக்கியிருந்தால் இப்படித்தான் செயல்படுவீர்களா? மகனின் நிலை தெரியாத தாயையும் நினைத்து பார்க்க வேண்டும். கம்போடியா சிறையில் உள்ள இளைஞரை மீட்க கோரிய வழக்கில் வெளியுறவு அமைச்சகத்திற்கு சென்னை உயர்நீதிமன்றம் கண்டனம். வரும் இருபத்தி ஐந்தாம் தேதிக்குள் அறிக்கை தாக்கல் செய்யாவிட்டால் வெளியுறவு செயலாளர் நேரில் ஆஜராக நேரிடும் என எச்சரிக்கை. சீனாவில் மழைக்காக ஒதுங்கிய கடையில் வாங்கிய லாட்டரியில் ரூபாய் ஒன்று புள்ளி இருபத்தி இரண்டு கோடி பரிசு தொகை கிடைத்ததால் பெண் இன்ப அதிர்ச்சி. பரிசில் கிடைத்த தொகையில் சிறிதளவு பணத்தை கடைக்காரருக்கும் கொடுத்துள்ளார். இதனை சேமிக்க உள்ளதாக தெரிவித்துள்ள அவர் வழக்கம் போல பணிபுரிய உள்ளதாகவும் சோம்பேறித்தனமாக வீட்டில் அமர விரும்பவில்லை என்றும் தெரிவித்துள்ளார்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு K M D K live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.